அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கும் நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மக்கள் பணத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு பயணம். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் நீதிமன்றத்தில் ஆஜர். சிறிகொத்தா நிர்மாண பணிகளுக்கு பொறியியலாளர் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் பயன்படுத்தப்பட்டார்களா? லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அகிலவிராஜ் காரியவசமிடம் கேள்வி. செப்டம்பர் மாத முதற் பகுதியில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், அமைச்சர் விஜித்த தெரிவிப்பு. தபால் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பில் மாற்றம் இல்லை. மேலதிக கொடுப்பனவு, கைரேகை பதிவு உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாது, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு.
News First headlines.
ප්‍රධාන අනුසරණයි.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
Case file.
இனி விரிவான செய்திகள். அனைவருடைய கவனத்தை ஈர்த்துள்ள ஒரு செய்தி, தற்போது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு செய்தியாக இன்றைய தினம் பதிவான செய்தி இது. இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு காலை வேளையிலே சென்றிருந்தார் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக. இந்த நிலையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு எங்களோடு இணைந்து கொள்கிறார் ரியாஸ் ஆரிஸ். வணக்கம் ரியாஸ்.
வணக்கம் ஜெஃப்ரி, வணக்கம் நேர்களே. உங்கள் அனைவருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார். அதன் பொழுதே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு வெளிநாட்டு விஜயம் தொடர்பிலேயே இவர் தொடர்பிலான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அது தொடர்பிலான வழக்கு தொடர்பிலான வாக்குமூலம் வழங்குவதற்காக இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த பொழுது அவர் கைது செய்யப்பட்டார். தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனினும் இவர் இன்று பிற்பகல் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து அளவில் நீதவான் அறிவித்தார். முப்பது நிமிடங்களுக்கு இந்த வழக்கு தொடர்பிலான விசாரணைகளை இடைநிறுத்துவதாக நீதவான் அறிவித்தார். அதன் பின்னர் இது தொடர்பிலான வழக்குகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த சந்தர்ப்பத்திலே மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து அளவில் இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டு ஒரு சில நிமிடங்களிலே கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திலே மின்சாரம் தடைப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் பின்னர் தற்பொழுது மின்சாரம் வழமைக்கு திரும்பியிருக்கின்றது உங்களுக்கு தெரியும். தற்பொழுது கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திலே அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், அதே போன்று பல அரசியல்வாதிகள் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படுமா அல்லது அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவாரா என்ற விடயத்தினை அறிந்து கொள்வதற்காக தற்பொழுது கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திலே பலரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். குறிப்பாக அரசியல்வாதிகளிலே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அந்த இடத்துக்கு வந்திருந்தார். அதே போன்று முன்னாள் அமைச்சர்கள் அலி ஷப்ரி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் அவ்விடத்துக்கு வந்திருந்தார்கள். அதே போன்று நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் நீதிமன்ற வளாகத்திலே ஒன்று கூடியிருப்பதை எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பிலான மேலும் பல தகவல்கள் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அது தொடர்பிலான ஒரு சிறிய தொகுப்பு அடுத்து.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் விடுத்த அழைப்புக்கு ஏற்ப முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை ஒன்பது மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றார். வாக்குமூலம் பெற்றதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். இன்று மாலை கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் கூடியிருந்தனர்.
ஆம், தற்போது கூட எமது செய்தியாளர்கள் வழங்குகின்ற தகவல்களின்படி அரசியல்வாதிகள் நீதிமன்ற வளாகத்திலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். நாங்கள் தற்பொழுது எமது செய்தியாளருடன் தொடர்பு கொண்ட பொழுது மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து அளவில் முப்பது நிமிடங்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டாலும் இதுவரையிலே விசாரணைகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பிலான விரிவான தகவல்களை நாங்கள் எமக்கு கிடைக்கின்ற போது வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று காலை ஒன்பது ஐந்து அளவிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்தார். அவர் பதினொன்று பதினைந்து அளவிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். பின்னர் மூன்று மணி அளவில் நீதிமன்றத்தில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு அழைத்து வரப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டார். உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த விவகாரம் சம்பந்தமாக, இந்த வழக்கு என்ன என்பது சம்பந்தமான விடயத்திலே ஒரு சிறிய விளக்கத்தை நான் வழங்குவதற்கு முயற்சிக்கின்றேன். குறிப்பாக இந்த வழக்கு மாலை மூன்று மணி அளவிலே நீதவான் நீதிமன்றத்திலே கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்க ஆஜர்படுத்தப்பட்ட போது அரசு தரப்பிலே பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சட்டமாதிபர் திணைக்களம் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அரசு தரப்பிலிருந்து ஆஜராகியிருந்தார். அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவர்கள் ஆஜராகியிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அரசு தரப்பிலிருந்து பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் பல விடயங்களை நீதவான் முன்பாக முன்வைத்திருந்தார். அதிலே இந்த விடயம் எவ்வாறு இடம்பெறுகின்ற அந்த விடயத்தினை அவர் தெளிவாக அந்த நீதிமன்ற விசாரணையின் போது குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிட்டு ஒரு அரச விஜயம் என்று கூறி தனிப்பட்ட விஜயத்தினை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டிருப்பதுதான் இவருக்கு எதிராக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை குருநாகல் பகுதியைச் சேர்ந்த எஸ் கருணாரத்ன என்பவர் முதலிலே ஜனாதிபதி செயலகத்திலே முறைப்பாடு செய்கின்றார். அதன் பின்னர் ஜனாதிபதி செயலகத்திலே உள்ளக கணக்காய்வு ஒன்று ஒடிட் ஒன்று இடம்பெறுகின்றது. அதன் பின்னர் இந்த விடயம் சட்டமாதிபர் திணைக்களத்திலே முறைப்பாடு செய்யப்படுகின்றது. சட்டமாதிபர் திணைக்களம் முப்பத்தி மூன்று சாட்சியங்களை பதிவு செய்து இந்த முப்பத்தி மூன்று சாட்சியங்களிலும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதற்கான போதுமான சாட்சியங்கள் இருப்பதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் தீர்மானிக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் குற்ற புலனாய்வு திணைக்களம் முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுக்கின்றது. நீதிமன்ற அதாவது திணைக்களத்திலே ஆஜராகும் பொழுது இதன் அடிப்படையில் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு அரச விஜயத்தை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். அதாவது கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தினை ஒன்பதாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மேற்கொள்கின்றார். அதன் பின்னர் அந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி செயலகம் மற்றும் போலீஸ் திணைக்களத்திலிருந்து பத்து பேர் அதிலே கலந்து கொள்கின்றார்கள். இந்த நிலையிலே தனது மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா ஒன்றிலே இங்கிலாந்திலே நடைபெற்ற ஒரு பட்டமளிப்பு விழாவிலே இவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த பட்டமளிப்பு விழா இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் இங்கிலாந்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில் இடம்பெறுகின்றது. இந்த பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவுக்கு செல்வதற்காகத்தான் மொத்தமாக அரசு நிதியத்திலிருந்து நிதியத்திலிருந்து நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாவை செலவழித்திருப்பதானதான் இவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்திலே சில ஆவணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த ஆவணத்திலே ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணத்திலே இது ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திலே குறிப்பிடுகின்றார். அதன் பின்னர் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியிலே இவர்கள் ஆவணத்தை மாற்றிருக்கின்றார்கள். இது ஒரு அரச விஜயம் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆவணங்களை மாற்றி அமைத்துள்ளதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திலே குறிப்பிடுகின்றார். இதன் மூலம் அரசாங்கத்துக்கு மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு ஏற்பட்டிருப்பதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்திலே சுட்டிக்காட்டியிருந்தார். நீதிமன்றத்திலே ஜனாதிபதி சட்டத்தரணி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பிலே ஆஜரான சட்டத்தரணியும் பல முக்கியமான விடயங்களை இதன் போது நீதிமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது ரணில் விக்ரமசிங்க இந்த அரச விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு டிரான்சிட்டாகத்தான் இங்கிலாந்திலே தரையிறங்கியதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த அவர் ஒரு எழுபத்தி ஆறு வயது கொண்ட ஒருவர். ஆகவே அவருக்கு நீண்ட தூரம் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது. அதனால் தான் இங்கிலாந்திலே தரையிறங்கியதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அவர் இந்தியாவிலே நடைபெற்ற பொதுநலவாய மாநாட்டில் கலந்து கொள்ளவிருந்தமையினால் அவருக்கு நீண்ட தூரம் ஒரே தடவையில் பயணிக்க முடியாமையின் காரணமாக இங்கிலாந்தில் விமானம் தரையிறக்கப்பட்டதாக ஜனா முன்னாள் ஜனாதிபதி சார்பிலே ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தான் தற்பொழுது நீதிமன்ற விவகாரங்களாக பேசப்படுகின்றது. ஆகவே தற்போது கூட எமக்கு கிடைத்திருக்கின்ற தகவல்களின் படி இந்த விசாரணை மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து அளவிலே நீதவான் அறிவிக்கின்றார். முப்பத்தைந்து முப்பது நிமிடங்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளை இடைநிறுத்துவதாக. ஆனால் இன்று வரையிலே நீதிமன்ற நடவடிக்கைகள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் தற்போதைய செய்தி. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விடயத்திலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படுமா அல்லது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படுமா என்பதனை அறிந்து கொள்வதற்காக ஊடகவியலாளர்கள் அதே போன்று அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் அங்கே கூடியிருக்கின்றார்கள். அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கின்ற போது நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மேலும் பல முக்கியமான செய்திகளோடு பிரதான கலையகத்தில் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
நன்றி ரியாஸ். இன்னும் சில உள்நாட்டு செய்திகளுக்கு உங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். முன்னாள் கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராகியிருந்தார். வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியில் சிறிகொத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் புனரமைப்பு பணிகளுக்கு அரச பொறியியல் கூட்டுத்தாபன ஊழியர்களை பயன் ஈடுபடுத்தியமை தொடர்பிலான விசாரணைக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராகியிருந்தார்.
விசாரணைக்கு வாக்குமூலம்
எவரேனும் ஒருவர் தவறு செய்திருந்தால் தராதரம் பாராது சட்டத்துக்கு முன் நிறுத்த அரசாங்கம் தயங்காது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று சுட்டிக்காட்டினார்.
අපි මේ වෙනකොට නීති ආධිපත්‍ය තහවුරු කරමින් ඉන්නවා.
நாம் தற்போது சட்டவாட்சியை உறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். நீதி நியாயத்தை இந்த சமூகத்துக்கு வழங்குவோம். இன்று தராதரம் பாராது அனைவருக்கும் சட்டம் ஒரே விதமாக நடைமுறைப்படுத்தப்படுவதை நீங்கள் காண்கின்றீர்கள். அது போலீஸ் மா அதிபராகவோ பிரதி போலீஸ் மா அதிபரோ பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ முன்னாள் ஜனாதிபதியோ என யாராக இருந்தாலும் பரவாயில்லை. சட்டத்துக்கு முன்பாக எவரேனும் ஒருவர் தவறிழைத்திருந்தால் அவரை சட்டத்துக்கு முன்னிறுத்த அரசாங்கம் எப்போதும் தயங்கப் போவதில்லை. சட்டம் தராதரம் பார்த்து நடைமுறைப்படுத்தப்படும் ஒன்றல்ல. இது தராதரம் பாராது இடம்பெறும் ஒரு விடயமாகும். ஆகவே ஒரு குற்றம் இடம்பெறும் போது அந்த குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குற்றவாளிகளுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுவே தேசிய மக்கள் சக்தியின் பிரதான நோக்கமாகும். லஞ்சம், ஊழல் மற்றும் மோசடி தொடர்பில் பல விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அறிவீர்கள். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கப்படும் என்பதை இந்த நாட்டுக்கு நாம் உறுதியளிக்கின்றோம். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டளவில் புதைக்கப்பட்டது. ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. அந்த விசாரணைகளை நாம் மீண்டும் ஆரம்பித்துள்ளோம். கீத் நோயார் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளன. விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது மாத்திரமன்றி விசாரணைகள் நிறைவுறுத்தப்பட்டு அது சட்டமா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஊடகவியலாளர் எக்னலிகொட கடத்தப்பட்டமை அல்லது காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தற்போது மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் மற்றும் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்த குற்றச்சாட்டில் பிரிகேடியர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளும் உரிய முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. இது தொடர்பில் யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை சரியான பாதைக்கு இட்டுச் சென்றுள்ளோம். அந்த விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த விசாரணையில் இதுவரை நாம் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பான உண்மைகளோடு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளோம்.
ප්‍රගතිය අධිකරණයට කරුණු සහිතව වාර්තා කරලා තියෙනවා.
பிரதான அனுசரணை.
செவன ஹோல்டிங்ஸ் நுகேகொட, உண்மையான உங்களுக்கு தரமான வாகனம்.
பிரதான அனுசரணை.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான வர்த்தமானியை செப்டம்பர் மாதம் முதற் பகுதியில் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேராத் இன்று தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மலையகம் வாழ் இலங்கை தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று நடைபெற்றது. இதன்போது பல பாராளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை கூறினார்.
இந்த நாட்டில் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைக்கான தீர்வை எட்டுவதிலே இந்த அரசினுடைய முயற்சிகள் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. நாங்கள் கேட்பது அடிப்படையிலே இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன? நாங்கள் பேசி இந்த நாட்டுக்குள்ளே ஒரு தீர்வை காண்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உங்களிடமிருந்து அதற்கான எந்த செய்திகளையும் இதுவரை காண முடியவில்லை. எங்களுக்கான பிரச்சனை ஒரு நீண்டது. ஜே ஆர் ஜெயவர்தன விட்ட தவறை அல்லது பிரேமதாசா விட்ட தவறை, விஜயதுங்க விட்ட தவறை, சந்திரிகா விட்ட தவறை, மஹிந்த ராஜபக்ச விட்ட தவறை, கோட்டா விட்ட தவறை நீங்கள் விடமாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இன்றையாவது அறிவியுங்கள், உடனடியாக இன்று பெறக்கூடிய மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதாக உறுதியளியுங்கள். அது மட்டுமல்ல, உடனடியாக நீங்கள் நீங்கள் உறுதியளித்த அந்த புதிய அரசியலமைப்புக்கான பேச்சுவார்த்தை சொல்லுங்கள். அதே போல எல் எல் ஆர் சி என்று சொல்லக்கூடிய கற்றுக்கொண்ட பாடங்கள் ஆணைக்குழு சிபாரிசுகள் இருக்கின்றன. மலையத்தோல் தமிழ் மக்களுக்கு காணியுரிமை வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு வீட்டுரிமை வழங்கப்பட வேண்டும். நீங்கள் வளமாக சொல்வீர்கள், எழுபத்தி ஆறு வருட சாபம் என்று சொல்வீர்கள். பிரதமர் அவர்களே, எங்கள் மக்களை பொறுத்தவரை எழுபத்தி ஆறு வருட சாபம் அல்ல, இருநூறு வருட சாபம்.
தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? அந்த தேச அடையாளத்தை அங்கீகரித்து நாங்களும் இந்த தீவுக்கு நிரந்தரமாக உரித்தவர்கள் என்பதை அங்கீகரிக்கிறதுல என்ன தவறு? அதுக்கு ஏன் நீங்கள் அந்த வாக்குறுதியை உங்களோட வாயால சொல்றீர்கள்? இல்லை, அப்படி சொன்னால் மட்டும்தானே தமிழர்களுக்கு ஒரு நிம்மதி, நிரந்தரமான தக்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைமை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். தமிழ் மக்களுக்கு சுயாட்சி வழங்குறதுல என்ன தவறு? அப்ப அதை ஒரு அரசியலமைப்பு ஊடாக அங்கீகரிக்க சொல்றி கேட்கிறது இனவாதமா?
காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். முப்பத்தி ஏழு வருடங்களாக மூடப்பட்டிருந்த பாலாகாலி துறைமுகத்தை மீண்டும் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற பல்வேறு உட்கட்டமைப்புகளை செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அனைத்து நடவடிக்கைகள் முன்னெடுப்பதன் மூலமாகவே மக்கள் நிம்மதியாக சுதந்திரமாக நடமாட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவ்வாறு மக்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலே நாட்டில் மனித உரிமை பாதுகாக்கப்படும் என்று.
පළාත් සභා ක්‍රමෙන් අපේ රටේ ජාතික ප්‍රශ්නේ විසඳුනේ නෑ.
மாகாண சபை முறைமையால் எமது நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவில்லை. மாகாண சபை முறையூடாக தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என அன்றும் நாம் தெளிவாக கூறினோம். தற்போதும் அது நிரூபணமாகியுள்ளது. எவ்வாறாயினும் அது அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். தேர்தலை நடத்துவதற்கு சில சட்ட சிக்கல்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லை நிர்ணய குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே புதிய சட்டங்களினூடாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதனை விரைவாக செய்ய முடியாது. எனினும் நாம் அதனை கட்டாயமாக செய்வோம். நமது நாட்டின் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கட்டாயமாக நாம் தேர்தலை நடத்துவோம். அதேபோன்று தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துவது தொடர்பிலும் சிறந்த திட்டம் நம்மிடம் இருக்கிறது.
அது ஐந்து வருட திட்டமாக அமையும்.
ඒ වගේම ජාතික සමගිය ගොඩනැගීම සඳහාත් අපිට සැලැස්මක් තියෙනවා.
அரசாங்கம் என்ற ரீதியில் அமைச்சரவை அனுமதி பெற்று அந்த திட்டங்களுக்கு அமைய படிப்படியாக முன்னோக்கி நகர உள்ளோம்.
පස් අවුරුදු සැලැස්මක් ආණ්ඩුවක් විදියට අමාත්‍ය මණ්ඩලය සම්මත කරගෙන ඒ සැලැස්මට අනුව එකින් එක එකින් එක ඉස්සරහට යනවා.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூறும் வகையில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் தீர்மானம் எடுக்காமல் இருக்கப் போவதில்லை.
වගවීමේ ක්‍රියාවලිය ශක්තිමත් කරන්නේ දේශීය ක්‍රියාවලියක් ඇතුළේ.
பயங்கரவாத தடை சட்டத்தை கட்டாயமாக நீக்குவோம் என எமது கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக கூறியுள்ளோம்.
විදේශ මැදිහත් වීමක් අවශ්‍ය වෙන්නේ නැහැ. අවශ්‍ය වෙන්නේ නැත්තේ අපි දේශීයව ඒ ක්‍රියාවලිය ශක්තිමත් කරලා තියෙන නිසා.
ஆட்சிக்கு வந்த சில மாதங்களிலேயே அது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமித்துள்ளோம்.
ඒ නිසා පැහැදිලිව අධිකරණ අමාත්‍යාංශය ස්වාධීන කරලා තියෙනවා.
ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசகுலரட்னம் தலைமையில் அந்த குழு செயற்படுகிறது.
ජාත්‍යන්තරයට පිළිගන්න පුළුවන් විශ්වාසනීය දේශීය ආයතනයක් තුල ඒ වගවීමේ ක්‍රියාවලිය අපි ශක්තිමත් කරලා තියෙනවා.
பல குழு பல சந்தர்ப்பங்களில் கூடி கலந்துரையாடியுள்ளது.
ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත.
தேவையான மறுசீரமைப்புகளை அந்த குழு முன்னெடுத்துள்ளது.
මේක මේ එක්සත් ජාතික සංවිධාන මානිකම් කවුන්සිලේ කියනකම් අපි ඉන්නේ නැත්තම් අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශන ඉතා පැහැදිලිව සඳහන් කරන දෙයක් ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරනවා.
எனவே செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்குமாறு அரசியல் கட்சி என்ற ரீதியில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நாமே முதலில் கூறினோம்.
ඒ සම්බන්ධයෙන් අපි දැනටමත් බලයට පත් වෙලා කෙටි කාලයක් තුළ අපි විශේෂ කමිටුවක් පත් කරා. ජනාධිපති නීතිඥ රියන්සි අරසකුලරත්න එතුමාගේ මූලිකත්වයෙන් ඒ කමිටුව අවස්ථා ගණනාවකට රැස් වෙලා ඒ අවශ්‍ය කරන සංශෝධනයන් දැන් සිද්ධ කරනවා.
நவநீதம் பிள்ளை அல்லது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அதனை கூறுவதற்கு முன்னதாகவே நாம் அதனை கூறினோம்.
මේ මාසය අග වෙනකොට අපි ඒක අවසන් කරලා සැප්තැම්බර් මුල වෙනකොට ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරන ඒ කෙටුම්පත කරන්න කටයුතු කරනවා.
எனினும் அப்போதைய அரசாங்கம் அதனை செய்யவில்லை. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை நடைமுறைப்படுத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க உள்ளோம். காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகங்களின் செயற்பாடுகளை ஸ்திரப்படுத்த உள்ளோம்.
සැකවත් අනුසන්ධාන කොමිසමක් පිහිටවන්න කියලා දේශපාලන ව්‍යාපාරයක් විදිහට අපි ඉස්සෙල්ලාම දෙදහස්.
காணாமல் போனோர் தொடர்பான செயற்பாடுகளை வலுப்படுத்த உள்ளோம்.
ඒ ක්‍රියාවලිය ශක්තිමත් කරනවා. අතුරුදහන් වූවන් පිළිබඳ සොයා බැලීමේ ක්‍රියාවලිය ශක්තිමත් කරන්න කටයුතු කරනවා.
I am saying yes, there's a lot to be done
பல விடயங்களை செய்ய வேண்டியுள்ளது. ஆம், வடக்கு கிழக்கு தெற்கில் உள்ள மக்கள் எதிர்நோக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கவில்லை. எனினும் நாம் படிப்படியாக பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமே ஆகிறது. இன்னும் நான்கு வருடங்கள் எஞ்சியுள்ளது. வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள மக்களுக்கு நாம் வழங்கிய வாக்குறுதியை கட்டாயமாக நிறைவேற்றுவோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் அரசாங்கம் எதுவும் செய்வதில்லை என பலரும் கூச்சலிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரியன்சி அரசகுலரட்னம் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த குழு பதினான்கு சந்தர்ப்பங்களில் கூடியது. இன்றும் கடைசி நாளாக கூடியது. தற்போது அந்த வரைவு பொதுமக்கள் கருத்து கணிப்புக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. பின்னர் அது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படும்.
to, to the cabinet by September.
இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. இன்னும் சில உள்நாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் தொடர்பில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று சந்திப்பு ஒன்று நடைபெற்றது.
தோட்ட வீடமைப்பு திட்டங்களின் முன்னேற்றம், தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி, பெருந்தோட்ட பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை நிறுவுதல் மற்றும் தோட்டத்துறையில் சமூக வலுவூட்டல் நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்களில் இணை செயற்பாட்டு வாய்ப்புகளை அடையாளம் கண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை தேயிலை, தென்னை, ரப்பர் உற்பத்தி முன்னேற்றம் தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி, அமைச்சர்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
அழகன் முருகன்.
நல்லையம்பதியில் வாழும் ஞான வடிவேல் அழகனுக்கு இன்று காலை சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதனை அடுத்து முதற்கடவுளான விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும், வள்ளி மயூர வாகனத்திலும், தெய்வயானை அன்ன வாகனத்திலும், கந்த பெருமான் மயூர வாகனத்திலும், சண்டேஸ்வரர் ரிஷப வாகனத்திலும் ஆலய தீர்த்தக்கேணிக்கு எழுந்தருளினர்.
ஓயாது ஒழியா குகனுண்டு குறையில்லை மன.
ஆலய பிரதம சிவாச்சாரியார் இதன்போது அபிஷேகம் நடத்தினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ கந்தப்பெருமானுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்பட்டு பஞ்சாலாத்தி காண்பிக்கப்பட்டது. தீர்த்தோற்சவத்தை தொடர்ந்து அஷ்டதிக்கு பாலகர்களும் முருகப்பெருமானும் பரிவார மூர்த்திகளுடன் வெளிவீதி உலா வந்தனர். இதனை அடுத்து இன்று மாலை நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவில் துவஜா அவரோகணம் எனப்படும் கொடியிறக்கம் நடைபெற்றது.
அழகன் முருகன்.
யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் முப்பது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் மற்றும் அவற்றுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு தொகை ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன.
குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியில் மதிலை அமைப்பதற்காக தோண்டப்பட்டுள்ளதுடன் இதன்போது ஆயுதங்கள் உள்ளதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பின் கீழ் குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பொரல்ல வண்ணாத்துமுல்ல காதர் நானா தோட்டத்தில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் இரண்டு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலே துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்திலிருந்து துப்பாக்கி ஒன்றும் தோட்டாவும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொருளை போலீசார் முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. விசேட செய்திகளை எதிர்பாருங்கள். வணக்கம்.